கொழும்பு இலக்கம் முப்பத்தி நான்கின் கீழ் இரண்டு ஏ மருதானை வீதி ஹெந்தல வத்தளையை வதிவிடமாக கொண்டிருந்த திரு சுந்தரலிங்கம் சுதாகர் அவர்கள் இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சுந்தரலிங்கம் சதாசிவம்மாள் தம்பதியினரின் புதல்வரும், ஷர்மிலா விசுத்திகா அவர்களின் அன்பு கணவரும், அமிர்தகலா, சுகிர்தா, சுமித்ரா ஆகியோரின் அருமை சகோதரரும், காலம் சென்ற ரவீந்திரதாஸ், சிவசுப்பிரமணியம், சஞ்சய் மருதநாயகம் ஆகியோரின் மைத்துனரும், திவானி, டிலுக்ஷினி, லக்ஷன், ஆதித்யா ஆகியோரின் அருமை மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.